ஆல்டோ 2012 மாடல், ஓனர் மட்டும்தான் 3. வண்டி நல்லாயிருக்கும். 4 டயர் புதுசு, ஸ்டெப்னிலாம் புதுசு தான். வண்டி பியூர் பெட்ரோலு. வண்டி கரூர்லேயே பார்க்கலாம். தேவைப்பட்டால் கூப்பிடுங்க. அவங்க கேட்குற விலை 2.25 கேட்குறாங்க, ப்ளஸ் 5 ரூபா. ஆல்டோ 2012 மாடல், ஓனர் மட்டும்தான் 3. வண்டி நல்லாயிருக்கும். 4 டயர் புதுசு, ஸ்டெப்னிலாம் புதுசு தான். வண்டி பியூர் பெட்ரோலு. வண்டி கரூர்லேயே பார்க்கலாம். தேவைப்பட்டால் கூப்பிடுங்க. அவங்க கேட்குற விலை 2.25 கேட்குறாங்க, ப்ளஸ் 5 ரூபா. ஆல்டோ 2012 மாடல், ஓனர் மட்டும்தான் 3. வண்டி நல்லாயிருக்கும். 4 டயர் புதுசு, ஸ்டெப்னிலாம் புதுசு தான். வண்டி பியூர் பெட்ரோலு. வண்டி கரூர்லேயே பார்க்கலாம். தேவைப்பட்டால் கூப்பிடுங்க. அவங்க கேட்குற விலை 2.25 கேட்குறாங்க, ப்ளஸ் 5 ரூபா.